ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம ஆ, ரொம்பவே ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So autonomous and non autonomous இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சார் அட்டானமஸ் பெஸ்ட்டாக நான் அட்டானமஸ் பெஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய T N E A related updates and educational related updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஹ், உங்களுக்கு டிஎன்இஏ ரிலேட்டடான எனி டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் யாருக்காச்சும் Choice list உங்களுடைய கட் ஆஃப்க்கு என்னென்ன காலேஜஸ் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய Choice list தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இது ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான். ஸோ இதுக்கு எந்த ஒரு பெய்டோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ உங்கள் யாருக்காச்சும் Choice list தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டாஸை என்ட்ரி பண்ணி உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ வந்து அட்டானமஸ்னால் என்ன, நான் அட்டானமஸ்னால் என்ன அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இதில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் அட்டானமஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த நான் அட்டானமஸ் காலேஜஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அண்ணா யூனிவர்சிட்டியோடைய டைரக்ட் கண்ட்ரோலில் வரக்கூடியது தான் இந்த நான் அட்டானமஸ். ஓகேங்களா? ஸோ இந்த அட்டானமஸ் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து நமக்கு அங்கே வந்து சர்டிஃபிகேட்ஸை ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆஹ் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு கீழே வருவாங்க. பட் ஃபுல்லாக வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்காது, அண்ணா யூனிவர்சிட்டியோட கண்ட்ரோலில் இருக்காது. ஆஹ் அவங்க வந்து சில விஷயம்லாம் சில விஷயங்கள்ல அவங்களுக்கான ஃப்ரீடம்ஸை கொடுத்துருப்பாங்க அட்டானமஸ்க்கு. ஸோ அவங்க ஃப- அவங்களுடைய சிலபஸை ஃப்ரேம் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய எக்ஸாம் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது அவங்க நடக்கக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் வேல்யூஷன்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து அவங்களுக்கான ஃப்ரீடமை கொடுத்துருப்பாங்க அண்ணா யூனிவர்சிட்டி. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. பட் இந்த நான் அட்டானமஸ் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வெளியில தான் நமக்கு வந்து வேல்யூஷன் போகும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோடைய அஃபிலியேட் காலேஜஸ் எத்தனை காலேஜஸ் இருக்கோ ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் சிலபஸ் தான். சரிங்களா? பட் ஆனால் நான் அட்டானமஸ் சாரி அட்டானமஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஒவ்வொரு அட்டானமஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ அட்டானமஸ்னாலே அட்டானமஸ் எல்லாத்துக்கும் ஒரு சிலபஸ் இருக்குமா, நான் அட்டானமஸ்க்கு எல்லாம் ஒரு சிலபஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்காது. ஸோ நான் அட்டானமஸ் எல்லா காலேஜோடைய சிலபஸும் ஒரே மாதிரி இருக்கும். பட் அட்டானமஸோடைய சிலபஸ் வந்து காலேஜுக்கு காலேஜ் வந்து டிஃபர் ஆகும். சரிங்களா?
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அட்டானமஸில் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் இயரில் வந்து வேற ஒரு காலேஜுக்கு செகண்ட் இயர்லேயோ அல்லது தேர்ட் இயர்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு காலேஜுக்கு ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர்ஸ் வாங்க முடியும். பட் இங்கே அட்டானமஸில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ எளிதாக வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர்ஸை வாங்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்படி வாங்கி போனாலுமே அங்கே சில ஒரு சில பேப்பர்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எக்ஸாம்ஸ் எழுதுகிற மாதிரி வரும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு பேப்பர் வேல்யூஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா இங்கே நடக்கும். சரிங்களா? எங்கே அப்படின்னா அட்டானமஸ் நான் அட்டானமஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதர் காலேஜஸ்க்கெல்லாம் நம்மளுடைய பேப்பர்ஸ் போகும். ஸோ அங்கே தான் வேல்யூஷன் நடக்கும். அதாவது நம்மளுடைய நீங்கள் டுவெல்த்து ஸ்கூல் எக்ஸாம் எழுதிருப்பீங்க இல்லையா? ஸோ நம்மளுடைய பேப்பர் எங்கே போகுது, யார் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு டேட்டாவும் நமக்கு தெரியாது. பட் இங்கே பார்த்தோம் அப்படின்னம்னா அட்டானமஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த காலேஜோடைய ஃபேக்கல்ட்டிஸ் தான் நமக்கு வந்து அந்த கரெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து ஸ்டூடெண்ட் யார் என்னங்கிறது தெரியும். ஸோ நமக்கும் நம்ம பேப்பர் யார் கரெக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸுமே தெரியும். ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னம்னா இங்கே வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு இங்கே வந்து அட்டானமஸ் கம்பேர் பண்ணும்பொழுது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இங்கே பிளேஸ்மெண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ நான் அட்டானமஸில் நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கக்கூடிய காலேஜஸுமே இருக்குது. அட்டானமஸில் ரொம்ப லோவாக பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கக்கூடிய காலேஜஸுமே இருக்குது. ஸோ பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக தான் கொடுத்துட்ருக்காங்க. பட் இங்கே கம்பேர் பண்ணும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் அட்டானமஸ் வந்து பிளேஸ்மெண்ட் வைஸ் வந்து பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே நம்ம வந்து நிறையா ப்ராக்டிக்கல் நாலேஜஸ் கற்றுக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா இங்கே வந்து நமக்கு லேப் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நல்லாவே வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதை கம்பேர் பண்ணும்பொழுது இங்கே வந்து கொஞ்சம் குறைவாகவே தான் இருக்கும். சரிங்களா? நான் அட்டானமஸில் கொஞ்சம் நமக்கு இந்த ப்ராக்டிக்கல் நாலேஜஸ் வந்து கொஞ்சம் குறைவாக தான் கற்றுக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே வந்து தியரிஸ் தான் அதிகம் இருக்கும். இங்கே வந்து நம்ம ப்ராக்டிகல்ஸ் அதிகம் கற்றுக்கலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, சார் இதனால் வந்து நமக்கு அட்டானமஸ் தானே சார், சாரி நான் அட்டானமஸ் தானே பெஸ்ட்டு. ஸோ எக்ஸாம் மாதிரி நம்ம பார்த்து ப்ரிப்பேர் பண்ணி அவங்க முழுசாக போய் ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணி அவங்க பேப்பர் வெளியில் வேல்யூஷன் போய் ஸோ ஒரு நல்ல மார்க் வாங்கினாங்க அப்படின்னா இதுதானே பெஸ்ட்டு. ஸோ இது வந்து அவங்க காலேஜ்லேயே கரெக்ஷன் பண்ணிப்பாங்களாமா, அவங்க காலேஜ்லேயே வந்து வேல்யூஷன் போட்டுருவாங்களாமா, ஸோ அவங்க காலேஜ்லேயே மார்க் போட்டுருவாங்களா, மார்க்கை போட்டு பாஸ் பண்ணிட்டுருவாங்களாமா, ஸோ இங்கே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சில காலேஜஸ் சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பட் உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு காலேஜஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அட்டானமஸில் இரு சாரி நான் அட்டானமஸ்லேருந்து அட்டானமஸ்ங்கிற ப்ரொமோஷனுக்காக ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய காலேஜஸாக தான் இருப்பாங்க அந்த நான் அட்டானமஸ் எல்லாமே. ஓகேங்களா? அப்போ ஏன் அந்த நான் அட்டானமஸ்க்காக அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அட்டானமஸ் நான் சாரி அட்டானமஸ் அப்படின்னா தான் அங்கே வந்து சிறப்பான பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பெஸ்ட்டாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு காலேஜோடைய அடுத்த லெவல் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அட்டானமஸ்க்கு மூவ் பண்ணுறது தான் அவங்களுடைய ஸ்டெப்ஸாக இருந்துகிட்ருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து நான் அட்டானமஸ் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு காலேஜுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்டானமஸ் அப்படிங்கிற இடத்த தொடர்றதுக்காக தான் போராடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த அட்டானமஸ்ங்கிறது யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அந்த காலேஜ் வந்து டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடிய ஒரு காலேஜுக்கு தான் அட்டானமஸ் ரேங்கிங் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்க, அஞ்சாறு டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்பிஏ அக்ரிடேஷன் ப்ரோக்ராம்ஸாக இருக்கணும். ஸோ இந்த என்பிஏ அக்ரிடேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலேஜில் எட்டு வருஷம் கம்ப்ளீட் ஆனால் தான் அந்த என்பிஏ அக்ரிடேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம்ஸ் வந்து அந்த என்பிஏ ரேங்கிங் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த அட்டானமஸ் காலேஜஸில் சிக்ஸ்டி எபோவ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு இங்கே அட்மிஷன்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அது போக நமக்கு ஃபேக்கல்ட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் இயர்ஸ் வந்து கண்டினியூஸாக அங்கேயே ஒர்க் பண்ணக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸாக இருக்கணும். ஸோ இந்த இதையெல்லாம் கடந்து வந்தால் தான் அவங்களுக்கு இந்த அட்டானமஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ரேங்க் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த இந்த சூழ்நிலையை கடக்காத காலேஜஸ் தான் நமக்கு இங்கே நான் அட்டானமஸாக இருந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அட்டானமஸ்னால் என்ன, நான் அட்டானமஸ்னால் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட மாட்டாங்க. பட் அட்டானமஸில் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஒரு என்ன ட்ரெண்டிங்கில் வந்து என்ன வருதோ அதை உடனே நமக்கு சிலபஸாக கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் புதுசாக ஒரு இன்னோவேட்டிவாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுவுமே நமக்கு வந்து அடுத்த வருஷமே நமக்கு வந்து அது ஒரு சிலபஸாகவே கொண்டு வர்றதுக்கான முழு உரிமையும் உங்களுக்கு இருக்குது. பட் இங்கே எப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன சிலபஸ் கொடுக்குறாங்களோ அதுதான். ஸோ அதை வந்து நமக்கு உடனே வந்து சேஞ்சஸ் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நமக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கன்சிடர் பண்ணி தான் நமக்கு அது வந்து சிலபஸாகவே வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே கொஞ்சம் நம்ம தியரிஸ் அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும், இங்கே நம்ம ப்ராக்டிகல்ஸ் அதிகமாக தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பிளேஸ்மெண்ட் வரக்கூடிய கம்பெனிஸ் வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜஸ் எந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. ஸோ வந்து நமக்கு பிளேஸ்மெண்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு அட்டானமஸ் தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, சார் பையன் வந்து ரொம்ப படிக்கிறது வந்து ரொம்பவே டல்லாக படிப்பான், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஸோ அவனுக்கு வந்து அட்டானமஸ் கிடைச்சா அங்கே பாஸ் போட்டு அனுப்பிடுவாங்க, ஸோ அதில் சேர்க்கலாமா அப்படிம்பாங்க. சில பேர் சார் அங்கே வந்து சும்மாவே படிக்காமையே மார்க் போட்டு கொடுத்துட்றாங்க, ஸோ இங்கே படித்தா தான் பையன் நல்லா படிப்பான், ஸோ நம்ம இங்கேயே சேர்த்துடலாம் அப்படின்ட்டு சில பேர் வந்து நான் அட்டானமஸ் கேட்பாங்க. ஸோ வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அட்டானமஸில் வந்து பசங்களுக்கு வந்து அவங்களா மார்க் போட்டு பாஸ் பண்ணி விட்டுறாங்க அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பாஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. ஸோ அவங்களுடைய பாஸ் பர்சன்டேஜஸ் காட்டுறதுக்காக சில பேர் வந்து நமக்கு பாஸ் போட்டு விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்க்கு ஒரு அரை மார்க்கோ அல்லது ஒரு மார்க்கோ கம்மியாக இருக்கலாம். அவங்க வந்து அந்த பாஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அரை மார்க்கோ ஒரு மார்க் கம்மியாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆவரேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணால் அவங்க பாஸ் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர சும்மா வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு வந்து இல்லை இவ்வளோ மார்க்கை போடுவோம், இவ்வளோ ஹையஸ்ட் மார்க் போடுவோம், இவ்வளோ யூனிவர்சிட்டி ஹோல்டர் ஆக்கி விட்ருவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க மார்க் கண்டிப்பாக போட மாட்டாங்க, சரிங்களா? ஸோ எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஒரு அரை மார்க் ஒரு மார்க் பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, அட்டானமஸாக இருந்தாலும் சரி, அது நான் அட்டானமஸாக இருந்தாலும் சரி, ஸோ அதை வந்து பேப்பர் கரெக்ஷன் பண்ணக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரை மார்க் ஒரு மார்க் வந்து பார்த்து போட்டு பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இது ரெண்டு பக்கமும் நடக்கிற விஷயந்தான், சரிங்களா? ஸோ இதை என்ன பண்ணுவாங்க, அட்டானமஸ்னால் மார்க் அவங்களே போட்டுக்குவாங்க, எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அட்டானமஸில் அரியர் வச்சு கிளியர் பண்ண முடியாத பசங்களுமே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அட்டானமஸ் போயிட்டால் நம்ம ஈஸியாக வந்துடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, சரிங்களா? ஸோ அதேமாரி இங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் நம்ம மாங்கு மாங்குன்னு படிக்கணும், பயங்கரமாக படித்தா தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இங்கேயுமே நம்ம நல்லா புரிஞ்சு படித்தோம் அப்படின்னம்னா தாராளமாக இங்கேயுமே வந்து நம்ம அரியர்ஸ் இல்லாமல் கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நமக்கு அட்டானமஸ்க்கும் நான் அட்டானமஸ்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.